யாரெல்லாம் அவுலியாக்கள் என்று அழைக்கப்படுகிறார்களோ அவர்கள் எல்லோரும் நல்லவர்கள் தான். நம்பிக்கை கொள்வோம். அப்படியே அவர்களுக்காக துஆ செய்வோம். யாருடைய பெயரையும் கண்ணியமோடு உச்சரிப்போம். அப்துல் காதர் ஜெயிலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, சாஹுல் ஹமீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இப்படி அழைத்துக் கொண்டே செல்லுங்கள். எத்துணை தர்காக்களிலே அடங்கப்பட்டிருக்கக்கூடிய அவுலியாக்கள் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் அல்லாஹ்வுடைய வலிதான். அவர்கள் வரலாறுகள் அதற்கு சாட்சியாக இருக்கும். அவை ஏற்றுக்கொள்வோம். அல்லாஹ் அதிலே குறை இருந்தால் நம்மை மன்னிப்பான். யாரையும் குறை சொல்லக்கூடிய உரிமை நமக்கு கிடையாது என்ற காரணத்தால். ஆனால் அவர்களின் பெயர்களிலே, அவர்கள் அடங்கி இருக்கக்கூடிய அந்த புனித இடங்களிலே அவர்களின் பெயராலே செய்யக்கூடிய அனாச்சாரங்கள் எத்துணை எத்துணை. யாராவது மறுக்க முடியுமா? யாராவது மறுக்க முடியுமா? மறுத்த யாராவது சொல்லுங்க, நான் இதை மறுக்கிறேன்னு சொல்லி. அதுவும் சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். திருப்பி தரும், திருப்பி வரம் தரும் யானை கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? முன்னாடி சொன்ன ஒரு கதை. என்ன கதை? உங்களுக்கு குழந்தை பிறக்குமா பிறக்காதா? என்ன செய்யணும்? அந்த தர்காவுக்கு போய் தர்கா வாசல்ல ஒரு பெரிய யானை நிற்கும். யானை என்ன செய்யணும்? ஒரு தேங்காவை எடுத்து அந்த யானை கையில கொடுங்க. அந்த தேங்காவை யானை சாப்பிட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தை உங்களுக்கு கன்ஃபார்ம். திருப்பி கொடுத்துருச்சுன்னு சொன்னா குழந்தை கிடையாது. சுப்ஹானல்லாஹ். இந்த யானையை பத்தி ஏன் சொல்றேன்னு கேக்குறீங்களா? இந்த யானை மூத்தாயிடுச்சு, அதனால போய் பார்க்க முடியாது. இந்த யானை இறந்த இடத்தை ஒரு மனிதனுடைய கபூராகவே கற்றி அதுக்கு ஒரு பேரை வச்சிருக்காங்க யானைக்கு. சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்னைக்கு நம்ம இருக்கிறோம், அது யானைன்னு தெரிஞ்சு போச்சு. பின்னாடி வர்றவங்களுக்கு என்ன தெரியும்? ஒரு வரலாறை எழுதி ஒரு புக்கை விட்டு இவர் எப்படிப்பட்டவர், அப்படிப்பட்டவர், அங்கே பறந்தவர், இங்கே பறந்தவர், அதோடு பேசியவர், இதோடு பேசியவர். அப்போ எத்தனை தர்காக்கள்ல எத்தனை யானையை அடக்கி வச்சு இந்த பேரை வச்சாங்களோ தெரியல. சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். இங்க போய் பாருங்க, எக்மோர் மோத்தி பாபா தர்கா. அந்த தர்கால சுத்தி கிடந்த பூனைக்கு தர்கா. உண்மை கேவலம். உன் சகோதரன் அங்கே சென்று வலம் வருகிறான், முஷ்ரிக்காக மாறுகிறான். வெட்கப்பட வேண்டாம் சமுதாயம், உள்ளத்திலே துடிப்பு வர வேண்டாம். இதையெல்லாம் தடுப்பதற்கு கிளம்பிய இந்த முவாஹிதுகள் எல்லாம் இன்று அறைகளை பூட்டிக் கொண்டு போர்வைகளை போர்த்துக் கொண்டு தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா இன்னைக்கு அடங்கி போச்சு. இதெல்லாம் சொல்லி திருந்தவா போறாங்க? அவங்க எல்லாம் பார்த்து திருந்திக்கட்டும். நாளைக்கு மறுமையிலே உன்னையும் அழைத்து விசாரணை செய்வான் அல்லாஹ். அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்படி எதை எதையெல்லாம் புனிதப்படுத்த முடியுமோ அதை எதையெல்லாம் புனிதப்படுத்துகிறார்கள். அவுலியாவுடைய செருப்பு எல்லாவற்றையும் புனிதப்படுத்தி. நாவூர்ல போய் பாருங்க, பொட்டல் புதூர்ல போய் பாருங்க, அந்த அவுலியா கால்ல போட்டிருந்த செருப்பை தலையில வைக்கிறதுக்கு இருக்க கூட்டம். யா அல்லாஹ், யா அல்லாஹ்.
லா இலாஹ இல்லல்லாஹ். இதுவெல்லாம் சமுதாயமா? இவர்களெல்லாம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லுவதற்கு தகுதியானவர்களா? சம்பவத்தை சுருக்கமா சொல்லி முடிச்சுக்கிறேன். உமர் ரலியல்லாஹுடைய காலத்துல உங்களுக்கு எல்லாம் தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்திலே பைஅத்து கொடுத்தார்கள். எங்க வச்சு? ஹுதைபியா. அங்க ஒரு மரத்துக்கு கீழே உட்கார்ந்து சஹாபாக்களும் அல்லாஹ்வுடைய தூதரும் பையத்து கொடுத்தாங்க. அல்லாஹ்வுக்கு என்ன பையத்து? மரண ஒப்பந்தம். அல்லாஹ்வுடைய வசனம் இறங்குகிறது, மலக்குமார்கள் இறங்கினார்கள். சஹாபாக்கள் அத்துணை லட்சம் பேர், அத்துணை ஆயிரம் பேர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கையிலே கரம் பிடித்து பையத்து கொடுத்தார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், அவர்களின் கரங்களின் மேல் என்னுடைய கரம் இருந்தது என்று. அந்த மரத்தின் அடியிலே வசனம் இறங்கி வஹி இறங்குது. ரசூலுல்லாஹ் உட்கார்ந்து இருக்காங்க, சஹாபாக்கள் உட்கார்ந்து இருக்காங்க. இதை விட ஒரு இடம் வேணுமா புனிதப்படுத்துறதுக்கு? நம்ம ஆட்களுக்கு இந்த அந்த இடம் இன்னைக்கு கிடைச்சிருந்தா என்ன ஆதிக்கு என்ன கதிக்கு ஆளாகி இருப்பாங்கன்னு தெரியாது. அவ்வளவு பெரிய கண்ணியமிக்க ஒரு இடம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மூத்துக்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்துல செய்தி வருது உமருக்கு, உமரே, உனக்கு ஒரு செய்தி தெரியுமா? மக்காவிற்கு ஹஜ்ஜுக்கு வரக்கூடிய சில கூட்டத்தில் சிலர் சிலர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்திருந்த, சஹாபாக்கள் உட்கார்ந்திருந்த, அல்லாஹ்வுடைய வசனம் இறங்கிய அந்த மரத்தின் கீழ் நின்று என்ன செஞ்சுட்டு போறாங்க? சுத்தி வரல, பூட்டு போட்டு தொங்க விடல, துணியை கட்டி போடல, முட்டு அந்த மரத்தை புடிச்சு முட்டி முட்டி முத்தம் கொடுக்கல. என்ன செஞ்சாங்க? ரெண்டு ரக்காத்து நின்னு தொழுதுட்டு போனாங்க உமரே. எங்க தப்பா? எங்க தப்பாங்க? ரெண்டு ரக்காத்து நின்னு ரசூலுல்லாஹ் உட்கார்ந்து நின்ற இடத்துல, சஹாபாக்கள் உட்கார்ந்து இருந்த இடத்துல, அல்லாஹ்வுடைய வஹி வந்த இடத்துல நின்னு தொழுதுட்டு போறது தப்பா? தப்பு இல்லைங்க. அது எப்படிங்க தப்பு? ரசூலுல்லாஹ் உட்கார்ந்து இருந்த இடங்க, ஏங்க தப்புங்கிறிய? சஹாபாக்கள் உட்கார்ந்து இருந்த இடங்க, ஏங்க குர்ஆனுடைய வசனம் இறங்கிய இடங்க. உமருக்கு தெரியாத தப்பு ரைட்டா நமக்கு தெரிஞ்சு போச்சு. உமர் அப்படியா தொழுதுட்டு போறாங்களோ ரெண்டு ரக்காத்து தொழுதுட்டு போட்டோமா நன்மைதானு சொன்னாங்களா? கூப்பிடுற ஆயுதத்தை, வீரம், அது என்ன சொல்லுவாங்க, கோடாரி, கோடாரியை ஏந்தக்கூடிய படை வீரர்களை அழைத்து வாருங்கள். வாங்கப்பா, போய் அங்க ரெண்டு ரக்காத்து ஏதோ ஒரு மரத்துக்கு கீழே உட்கார்ந்து தொழுறாங்களா, அந்த அவங்களை அடிச்சு பத்திட்டு அந்த மரத்தை அப்படியே வேறோட துணியோண்டி புதைச்சு அப்படியே தூக்கி எறிஞ்சிருங்க. நான் எத? சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். ஏன் ரசூலுல்லாஹ் தொழுகாத ஒரு இடத்தில், ரசூலுல்லாஹ் புனிதமாக கருதி தொழக்கூடாத ஒரு இடத்தில் தொழுத காரணத்தால் இது வழக்கமாகிவிடும், மார்க்கத்திலே இதுவும் ஒரு கண்ணியத்துக்குரிய பொருளாக மாறிவிடும் என்ற ஒரே காரணத்தால் அந்த மரத்தை வெட்டி தூக்கி எறிந்தார்.
லா இலாஹ இல்லல்லாஹ். ஒரு இடத்தை புனிதப்படுத்துவதற்கு யாருடைய இடமா இருந்தாலும் சரி, மார்க்கத்திலே புனிதப்படுத்தக்கூடாத இடம் எதுவாக இருந்தாலும் சரி, அதை புனிதப்படுத்தக்கூடாது.